அடுத்ததாக கருத்து கணிப்பில் வந்து பார்த்தா திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியை பார்க்கலாம். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் திண்டுக்கல், நிலக்கோட்டை, ஆத்தூர், பழனி, ஒட்டன்சத்திரம், நத்தம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் இந்த எல்லா சட்டமன்ற தொகுதிகளுமே வந்து பார்த்தா திண்டுக்கல் மாவட்டத்தில் வர்றது ஒரு சிறப்பான அம்சம். இதில் பழனியை தலைநகரமாக கொண்டு எடப்பாடி ஒரு தனி மாவட்டம் அறிவிப்பார்னு சொல்லியிருந்தார். திண்டுக்கல் தமிழ்நாட்டில் ஒரு 6000 சதுர கிலோமீட்டர் கொண்ட பெரிய மாவட்டம். திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதி மற்றும் அதை சுற்றியுள்ள, அதாவது திண்டுக்கல் நகரை சுற்றியுள்ள பகுதிகள் மட்டுமே வளர்ச்சி அடைந்துள்ளன. அதனால் தான் அளவில் அது சிறிய தொகுதியாக உள்ளது. அதாவது மக்கள் தொகை அந்த ஏரியாவில் மட்டுமே பெரிய அளவில் இருக்கிறது. திண்டுக்கல் அதிமுக கோட்டையாக ஒரு காலத்தில் கூறப்பட்டது உண்டு. திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வெற்றி அதிமுகவை துவங்கிய உடனே நடைபெற்ற இடைத்தேர்தலில் 50% ஓட்டுகளை பெற்று வெற்றி பெற்றது. இப்போது தொகுதி மறுசீரமைப்பில் அந்த தொகுதியை கொஞ்சம் மாறி போயிருக்கு. தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு 2014 மட்டும்தான் அதிமுக ஜெயிச்சிருக்காங்க. 2009, 2019 தோற்றிருக்காங்க. ஜெயலலிதா இருந்தப்பவும் 98, 99 ஆண்டுகளில் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். 2004 9ஆம் ஆண்டில் காங்கிரஸ் வேட்பாளர் NS சித்தன் வெற்றி பெற்றிருக்கிறார். இங்கே காங்கிரஸ், அதிமுக போன்றவை புகழ்பெற்று விளங்குகின்றன, அதிக ஓட்டு சதவீதத்தை கொண்டு விளங்குகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் பார்த்தா பி வேலுசாமி திமுக சார்பில் சுமார் 65% வாக்குகளை பெற்றிருக்கிறார். இரண்டாம் இடத்தை பாமக, அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட பாமக பிடித்திருக்கிறது. பாமக போட்டியிட்டதால் என்னவோ குறைவான இடத்தை பிடித்திருக்கிறார்கள், 2% இடத்தை பிடித்திருக்கிறார்கள். மூன்றாவது இடத்தை சுயேட்சையை பிடித்திருக்கிறார். நான்காவது இடத்தில் நாம் தமிழர் கட்சி சுமார் 4.36% வாக்குகளுடனும், நீதி மய்யம் 3.36% வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். திண்டுக்கல் தொகுதியில் திமுக காங்கிரஸ் அல்லது காங்கிரஸ் திமுக கூட்டணி வைக்கும்போது பெரும்பாலான முறை வெற்றி பெற்று வந்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பார்த்தா திமுக 31.83% ஓட்டுகள், அதிமுக 22.83% ஓட்டுகள், பிஜேபி 8.83, நாம் தமிழர் மூணாவது இடத்துல வந்திருக்காங்க 10.67, பாட்டாளி மக்கள் கட்சி 1.17, அமமுக 11.17, தேமுதிக 4.92, நோட்டோ வந்து 8.58. நோட்டோ அதிகமாக வாங்கியிருக்காங்க. இங்கே தென் மாவட்டங்களில் பார்த்தா அதிமுக கொஞ்சம் குறைவான வாக்குகளை வாங்கியிருக்கு. அதுக்கு காரணம் டிடிவி கட்சி அமமுக வாக்குகளை பிரிப்பது காரணம். திண்டுக்கல்லில் கூட அவர்கள் 11.17% வாக்குகளை பெற்று நான்காம் இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். பிஜேபியானது 8.83% இடத்துடன் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இங்கே வந்து பார்த்தா ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகளை ஹெவியாக பிரிக்கிறாங்க. சீமான் 10% ப்ளஸ் அமமுக பிஜேபி இணைந்து சுமார் 20%, 30% ஓட்டு ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டு பிரியுது. இது திமுகவுக்கு சாதகமாக போயிருக்கு. ஆட்சியின் செயல்பாடுகள் மோசம்னு 38.67% கொடுத்துருக்காங்க. இருக்குன்னு சுமார் 19.5% பேர் தான் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது நல்லா இருக்குன்னு சொன்னவங்களோட டபுள் மடங்கு திமுக ஆட்சி மோசம்னு சொல்லியிருக்காங்க. சுமார் 41.75% பேர் சொல்லியிருக்காங்க. திமுக ஆட்சியின் மீது திண்டுக்கல்லில் எதிர்ப்பு இருக்கிறது. ஆனால் எதிர்ப்பு வாக்குகள் சிதறடிக்கப்படுவதால் திமுகவானது இங்கே முந்துகிறது. இங்கே பார்த்தா திமுக, பாமக, மன்னிக்கவும், அதிமுக, பாமக, தேமுதிக கூட்டணி ஏற்பட்டாலும் ஒன்றும் செய்ய முடியாத நிலை நிலவுகிறது. அதிமுக சுமார் 23, பாமக 1.17, இது தேமுதிக சுமார் 5%. அப்படி இவங்க 3 பேரை கூட்டினாலுமே 29% வாக்குகளை பெறுகிறது. திமுக கூட்டணியானது 31.83, சுமார் 3% வாக்குகளில் முந்துகிறது. இந்த தொகுதியானது பார்த்தா திமுக, அதிமுக, தேமுதிக, பாமக இணைந்து போட்டியிட்டால் கடும் போட்டி, சுமார் 3% குறைவான வாக்கு வித்தியாசமே இருக்கிறது. அதிமுக, விஜயகாந்தின் தேமுதிக மற்றும் பாமக ஆகியவை இணைந்து போட்டியிட்டால் இங்கே அவர்கள் கடும் போட்டியை கொடுத்து இழுபறி தொகுதியாக வரும். பிஜேபி 8.83% வாக்குகளை பெறுவதாக கூறியிருக்கிறார்கள். பிஜேபிக்கு தற்போது அண்ணாமலையின் செயல்பாடுகளுக்கு மக்களிடம் மதிப்பு இருந்தாலும் வாக்குகளை கூட்டியிருந்தாலும் கடைசி நேரத்தில் இந்த வாக்குகள் அவர்கள் தங்களது வாக்குகளை தோற்கும் கட்சிக்கு அளித்து வாக்களிக்கக்கூடாது என்ற மனநிலையில் அதிமுகவிற்கு ஆளும் கட்சிக்கு எதிரான வாக்குகள் செல்வதற்கு வாய்ப்பு உண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி விஜயகாந்த் கட்சிக்கு கிட்டத்தட்ட எல்லா தொகுதிகளிலும் சுமார் 5 முதல் 7, 4 முதல் 7% வாக்குகளையும் பெற்று வருகிறார்கள். எனவே அதிமுகவானது கூட்டணி போவது தான் நல்லது. திண்டுக்கலை பொறுத்தவரை அதிமுக, தேமுதிக, பாமக கூட்டணி ஏற்படாவிட்டால் திமுக எளிதாக வெற்றி பெறும். கூட்டணி ஏற்பட்டால் இழுபறி தொகுதியாகவே இது இருக்கும். தொகுதி நம்ம கூட்டணி அமைந்தால் இழுபறி தொகுதியாக இருக்க வாய்ப்பு உள்ளது என்றாலும் தற்போதைய கூட்டணி கணக்கெடுப்பின்படி அதிமுக, தேமுதிக, பாமக கூட்டணி அமைந்தாலும் திமுக சுமார் 3% வாக்குகள் முதலிடம் பிடிப்பதால் இந்த தொகுதியை நாம் திமுகவே குமுதன் கருத்து கணிப்பின்படி திமுகவை எடுத்துக்கொள்கிறது என்று சொல்லலாம். அப்படி பார்த்தால் இரண்டு கட்சிகளும் தலா ஒரு இடத்தை கைப்பற்றுகிறது. அதாவது திமுக கூட்டணி திண்டுக்கலை கைப்பற்றுகிறது. கூட்டணி அமைந்தாலும் திமுக கூட்டணிக்கு திண்டுக்கல்லில் வெற்றி வாய்ப்பு உள்ளது, எதிர்க்கட்சிகளின் கூட்டணி அமைந்தாலும். அதே நேரத்தில் அதிமுக, பாமக, தேமுதிக கூட்டணி அமைத்தால் அரக்கோணத்தை திமுக இழக்கும்.